அமெரிக்காவும் ரஷ்யாவும் வரைபடத்தில் 7500 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் உண்மையில் இந்த இரு நாடுகளும் வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. சில நேரங்களில் இந்த இரு நாடுகளும் இணைந்து கூட விடுகின்றன. இவை அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆகும். இந்த இரு நாடுகளுக்கு இடையில் பெரிங் ஜலசந்தி உள்ளது. இது இரு நாடுகளையும் பிரிக்கிறது. ஆனால் கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தால் நடுவில் இரண்டு தீவுகள் இருப்பது தெரியும். இந்த தீவுகள் ஒருவருக்கொருவர் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. இவற்றுக்கு இடையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் எல்லை உள்ளது. இந்த சிறிய தீவு அமெரிக்காவுக்கு சொந்தமானது. இங்கு வெறும் 82 பேர் மட்டுமே வசிக்கின்றனர். மற்றொரு பெரிய தீவு ரஷ்யாவுக்கு சொந்தமானது. இங்கு ரஷ்ய வீரர்கள் மட்டுமே இருக்கின்றனர். அதாவது ரஷ்யாவுக்கு மிக அருகில் இருக்கும் அமெரிக்க பொருள் இந்த தீவில் உள்ள இந்த மக்கள் வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளனர். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், குளிர்காலத்தில் இவற்றுக்கு இடையே உள்ள நீர் முழுவதும் உறைந்து இரு நாடுகளுக்கு இடையில் ஒரு பனி பாலம் உருவாகிறது. இதன் மீது நடந்து சென்று மற்றொரு தீவுக்கு செல்ல முடியும். இதேபோல் தினமும் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.